A. Arul Berniya from 9th standard.
அவையோர் அனைவரையும் வணங்கி என் உரையை துவங்குகிறேன். பாரதி கண்ட புதுமை பெண் நான் என்ற தலைப்பில் உங்கள் முன் உரையாட வந்துள்ளவள் வளர்ந்து வரும் பேச்சாளர், incredible legacy creator Leo A Arul Berniya of 9th standard. பெண்கள் நாட்டின் கண்கள் என்பது ஆன்றோர் வாக்கு. கண்ணுடையவர் என்பவர் கற்றோர், முகம் திரண்டு புண்ணுடையவர் கல்லாதவர் என்பது வள்ளுவனின் வாக்கு. வள்ளுவனின் வாக்கிற்கேற்ப இன்றைய பெண் கல்வி வளர்ந்ததினால்தான் சமூகம் வளர்கிறது என்பதில் எந்தவித ஐயமும் இல்லை. ஒரு ஆண் படித்தால் அவன் மட்டுமே முன்னேறுகிறான். ஆனால் ஒரு பெண் படித்தாலோ அவளது குடும்பமே முன்னேறுகிறது என்கிறார் பெரியார். பெண்களின் முன்னேற்றத்திற்கு மூன்று வழிகள். முதலில் கல்வி, இரண்டாவது கல்வியேதான், மூன்றாவதும் கல்வி மட்டுமே என்று கூறுகிறார் மகாகவி பாரதியார். மேலும் பட்டங்கள் ஆள்வதும் சட்டங்கள் செய்வதும் பாரினில் பெண்கள் நடத்த வந்தோம். இன்று கல்வி கற்ற பல பெண்கள் பல துறைகளில் வெற்றி நடை போட்டு வருகின்றனர். பெண் என்ற தாய்மையில் இருந்துதானே உலக உயிர்கள் அனைத்தும் தோன்றுகின்றன. வெற்றிகரமான சமூகம் அமைவதற்கு பெண்களின் பங்களிப்பு மிக முக்கியமானது. ஒவ்வொரு ஆணின் வெற்றிக்கு பின்னால் ஒரு பெண்ணின் தியாகம் நிறைந்திருக்கும். கல்வி அறிவு இல்லாத பெண் களர் நிலம், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை என்ற பாரதிதாசனின் கூற்றிற்கிணங்க கல்வி அறிவு இல்லாத பெண் பண்படாத நிலத்தை போன்றவள், அந்நிலத்தில் புல் விளைந்திடலாம், நல்ல புதல்வர்கள் விளைவதில்லை. ஆனால் அறிவில்லாத பெண்களின் வாயிலாக அறிவுடைய மக்கள் என்றும் உருவாக மாட்டார்கள். ஆனால் அறிவுடைய பெண்களின் வாயிலாக அறிவுடைய மக்கள் உருவாகின்றனர் என்பதை நான் சொல்லவும் வேண்டுமோ? இங்கு பலரும் பகிர்ந்ததை போன்று அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்னும் பழமொழியை தவறாக அர்த்தம் கொள்கிறோம். சமையல் செய்யும் பெண்களுக்கு படிப்பதற்கு என்று. அதனது சரியான அர்த்தத்தை நான் சொல்லட்டுமா? அக்காலத்தில் ஒரு படி அளவு பூவை தலையில் சூடுவர்.
அப்போதெல்லாம் விறகடுப்புதான். அதனால் ஊதுகுழலில் ஊதும் போது அனலடித்து பூக்கள் வாடிவிடும் என்பதால் வீட்டில் உள்ள பெரியோர்கள் இளம் பெண்களை பார்த்து அடுப்பூதும் பெண்களுக்கு படிப்பு எதற்கு என்று கூறியது இன்று மருவி மருவி படிப்பு என்ற தவறான அர்த்தத்தை மக்களிடையே செலுத்துகிறது. இங்கு அமர்ந்திருக்கும் பெரும்பாலானவர்கள் அறிந்திருப்பீர்கள் மலாலா யூசுப்சாயை. இன்று ஒவ்வொரு பெண்ணும் கல்வி கற்கிறாள் என்றால் அன்று போராட்ட களத்தில் அவர் நிமிர்ந்து நின்றதே காரணம். 1997ஆம் ஆண்டு போராட்ட களத்தில் பெண் கல்வி வேண்டுமென இறங்கிய போது மலாலாவின் வயது வெறும் 12. ஒரு பெண் வாழ்க்கையில் பல வேடங்களை எடுக்கிறாள். குழந்தைக்கு தாயாக, கணவனுக்கு மனைவியாக, பெற்றோருக்கு நல்ல பிள்ளைகளாக என ஆண்களுக்கு துணையாக பெண்கள் தானே உள்ளனர். பெண்ணில்லா ஊரில் பிறந்தவர்கள் அன்பின் இலக்கணம் அறியாதவர்கள் என்று தமிழ் இலக்கியங்கள் அழகாக சுட்டி காட்டுகின்றன. மின்னல் போல் ஒளிரும் இயல்புடையவள் பெண். ஆனால் கல்வி அறிவு இல்லாத பெண் என்றும் ஒளிர மாட்டாள். ஒரு பெண் நினைத்தால் முயன்றால் முன்னேறலாம், வெல்லலாம். நீங்களும் நினையுங்கள், முன்னேறுங்கள், வெல்லுங்கள் என்று கூறி மகளிர் தின நல்வாழ்த்துக்களை அள்ளி தூவி பாரதி கண்ட புதுமை பெண்களாக வாழுங்கள் என்று வாழ வாழ்த்தி என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.